ஈரானோட அணுசக்தி நிலையங்கள் மேல அமெரிக்கா தாக்குதலை நடத்தினாங்க என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்போ ஈரான் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா வீசின சில குண்டுகள் வெடிக்காம அப்படியே எங்க கிட்ட சிக்கி இருக்குன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அதுவும் சாதாரணமான குண்டுகள் இல்லை. அமெரிக்காவோட பெருமை, அமெரிக்காவோட பவர்னு சொல்லப்படுகின்ற டோமஹாக் மிசைல்கள், அப்புறம் மலைகளையே ஓட்டை போடக்கூடிய GBU-57 பங்கர் பஸ்டர் குண்டுகள் தான் கிடைச்சிருக்காம். இது வெடிக்கலை என்று சொல்வது அமெரிக்காவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தி இருக்கு தெரியுமா? ஏனென்றா எதிரி கையில ஒரு ஆயுதம் வெடிக்காம கிடைக்கிறது என்பது ஒரு திருடன் கையில லாக்கர் சாவி கிடைச்ச மாதிரி. இதனால என்னென்ன நடக்க போகுது, ஈரான் இதை வச்சு என்ன பண்ண போறாங்க, இதனால அமெரிக்காவுக்கு எவ்வளவு பெரிய ஒரு தலைவலி வரப்போகுது, இதை பற்றி தான் இன்றைக்கு இந்த வீடியோல நாங்கள் தெளிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நாம இந்த ஆயுதங்களை பற்றி தெரிஞ்சுப்போம். அப்பதான் இது ஏன் இவ்வளவு பெரிய விஷயம்னு புரியும். அமெரிக்கா பயன்படுத்தின இந்த டோமஹாக் மிசைல் இருக்கு, அதோட கம்ப்யூட்டர் மாதிரி தரையில இருந்து ரொம்ப கம்மியான உயரத்துல பறக்கும். அதனால ரேடார்ல சிக்காது. வளைஞ்சு நனைஞ்சு போய் கரெக்டா டார்கெட்டை துல்லியமா தாக்கி அடிக்கும். அடுத்தது GBU-57. இதை பற்றி சொல்லணும்னா இது ஒரு ராட்சச குண்டுன்னு தான் சொல்லணும். ஈரானோட அணுசக்தி நிலையங்கள் எல்லாம் சாதாரணமான தரையில இருக்காது. அதெல்லாம் மலை கடியில, மிகப்பெரிய மலை, உயரமான மலைகளுக்கு அடியில ரொம்ப ஆழத்துல குழி தோண்டி அதில் அமைத்து வைத்திருப்பார்கள். அதை உடைக்கத்தான் அமெரிக்கா இந்த 14,000 கிலோ எடை இருக்கிற குண்டுகளை பயன்படுத்துது. இது தரையை துளைச்சிக்கிட்டு உள்ள போய் வெடிக்கும். இதனால மிகப்பெரிய இழப்புகளை இதனால ஏற்படுத்த முடியும். ஆனா இப்போ இந்த மிசைல் தான் வெடிக்காம ஈரான் கையில சிக்கி இருக்கு. இப்போ நாங்க இந்த வீடியோவோட முக்கியமான பகுதியாக இருக்கிற ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பற்றி தான் பார்க்க போறோம். இது கேட்கறதுக்கு ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கும். ஆனா நிஜத்துல இது ஒரு மிகப்பெரிய தொழில்நுட்ப யுத்தம். ஒரு மிசைல் வெடிக்காம கிடைக்குதுன்னா அந்த நாட்டோட மொத்த வித்தையும் தாரை பார்த்து கொடுக்கறதுக்கு சமம். இப்போ அமெரிக்காவோட மிசைல் வெடிக்காம ஈரான் நாட்டை கிடைச்சிருக்கின்றால் அமெரிக்காவோட டெக்னாலஜியை அமெரிக்கா அப்படியே தூக்கி ஈரானுக்கு தாரை வார்த்ததுக்கு அது சமமாக இருக்கும். ஈரான் இதை எப்படி செய்கிறாங்க என்பதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் இப்போ பார்ப்போம். முதல்ல அந்த மிசைலோட உடம்பு எதால செஞ்சிருக்காங்கன்னு பார்ப்பார்கள். டோமஹாக் மிசைல்கள் எல்லாம் சாதாரணமான இரும்புல செய்யப்பட்டிருக்கிறது இல்லை. அது ரேடாருக்கு தெரியாம இருக்கிறதுக்காக சில ரகசிய உலோக கலவைகளையும் பெயிண்ட்களையும் பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்துவதன் மூலம்தான் அது ரேடாரில் சிக்காமல் பறக்குது. ஈரானோட விஞ்ஞானிகள் இதை சுரண்டி எடுத்து லேப்பில் வச்சு டெஸ்ட் பண்ணுவாங்க. இது தெரிஞ்சிட்டால், அதாவது இதோட மேற்பகுதி எதை வச்சு செய்திருக்கிறார்கள், எந்த உலோக கலவையில செய்திருக்கிறார்கள், எந்த பெயிண்டை பயன்படுத்தி இருக்காங்க என்பது ஈரானோட விஞ்ஞானிகளுக்கு தெரிஞ்சிட்டா அதே மாதிரியே ரேடாருக்கு தெரியாத மிசைல்களை ஈரானாலையும் கண்டுபிடிக்க முடியும். அடுத்ததான மெயின் மேட்டரை இந்த ஏவுகணையோட மூளைப்பகுதி, அதாவது இந்த ஏவுகணையில் இருக்கின்ற கம்ப்யூட்டர் போட்டுக்கள். ஒரு மிசைல் அமெரிக்காவில் இருந்து கிளம்பி ஈரானில் இருக்கின்ற ஒரு சின்ன ஜன்னல் வழியாக உள்ளே போகணும்னா அதுக்கு எவ்வளவு துல்லியமான நேவிகேஷன் வேணும் என்பதை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
முதல்ல ஈரான் என்ன செய்வாங்கன்னா, இந்த மிசைலை ஓப்பன் பண்ணி இந்த மூளைப்பகுதியில் கை வைக்கும் போது அதில் இருக்கிற மைக்ரோ சிப் மற்றும் செக்யூர் போர்ட்ஸை கலட்டுவார்கள். அதில் இருக்கிற மென்பொருள், அதாவது சாஃப்ட்வேர் எப்படி இருக்கு, எப்படி எழுதப்பட்டிருக்கு என்பதை கவனிப்பார்கள். அது எப்படி சேட்டலைட் கூட கனெக்ட் ஆகுது, இதை ஈரானோட ஹேக்கர்ஸ் டீகோட் பண்ண ஆரம்பிப்பார்கள். ஒரு முறை அந்த ரகசியத்தை ஈரானோட ஹேக்கர்ஸ் தெரிஞ்சுக்கிட்ட அமெரிக்காவோட மிசைல்கள் வர்ற பாதையை மாற்றி விடவோ அல்லது அதை நடுவானில் வச்சு ஆஃப் பண்ணவோ ஈரானால முடியும். ஆகவே இந்த மூளைப்பகுதியில் ஈரான் கை வச்சு அதில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சார்கள் என்றால் இது அமெரிக்காவோட மிசைல்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயராக மாறும் என்பதுதான் உண்மை. டொமஹாக் மிசைல்களை எடுத்து பார்த்தால் அது ரொம்ப நேரத்துக்கு காற்றுல பறக்கிறதுக்காண்டி ஒரு குட்டி ஜெட் இன்ஜின் அதில் இருக்கும். அந்த இன்ஜினோட டிசைனை அப்படி ஈரான் காப்பி அடிப்பாங்க. ஈரான் அதனை காப்பி அடித்தார்கள் என்றால் இது ஈரானோட சொந்த ஏவுகணை திட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டரை கொடுத்த மாதிரி ஆயிடும். பல வருஷ ஆராய்ச்சியை ஒரே மாசத்துல ஈரான் கற்றுக்கொள்வார்கள். இது ஈரானுக்கு அசுரவேக வளர்ச்சியாக இருக்கும் என்பதுதான் உண்மை. இப்ப நாங்க இந்த பங்கர் பாஸ்டர் குண்டுகளுக்கு வருவோம். இதோட ஸ்பெஷாலிட்டியே அதோட கூர்மையான முனைகள் தான். இந்த கூர்மையான முனைகள் மூலம்தான் சாதாரண காங்கிரீட் மட்டும் இல்லாம கடினமான பாறைகளையே ஓட்டை போட்டுக்கிட்டு இதனால் உள்ள போக முடியுது. இதுல என்ன மாதிரியான காட்டான ஸ்டீல் பயன்படுத்தி இருக்காங்கன்னு ஈரான் முதல்ல ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அந்த குண்டு எவ்வளவு வேகத்துல கீழே விழுது, பூமி கடியில போனதுக்கு அப்புறம் கரெக்டா எப்ப வெடிக்குது, இந்த டிலே பியூஸ் டெக்னாலஜி எப்படி இருக்கு, இதனைத்தையுமே ஈரான் கத்துக்கிட்டா அவங்களும் இதே மாதிரி பங்கர் பாஸ்டர் குண்டுகளை தயாரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி தயாரிச்சு அமெரிக்காவோட இராணுவ தளங்கள் மீதே வீசக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. நிறைய பேர் நினைக்கலாம் ஈரானால இதெல்லாம் முடியுமான்னு. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை மறந்துடுறீங்க. 2011 அமெரிக்காவோட RQ-170 ட்ரோனையும் இதை ஈரான் தான் தரையிறக்கி இருந்தார்கள். அமெரிக்கா அப்போ இது வெறும் ஒரு பொம்மை தான், அவங்களால ஈரானால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு தான் சொன்னாங்க. ஆனா அடுத்த சில வருஷங்கள்லயே ஈரான் இதோட குளோன் வேர்சனை தயாரிச்சு பறக்க விட்டாங்க. அதாவது அமெரிக்காவோட RQ-170 ட்ரோனினுடைய குளோன் வேர்சன் அச்சு அசலாக அதே மாதிரி இருக்கக்கூடிய கொப்பி வேர்சனை தயாரிச்சு பறக்க விட்டாங்க. இப்போ ரஷ்யா உக்ரைன் போரில் கூட ஈரானோட ட்ரோன்கள் எவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது என்பதை நாங்கள் கண் முன்னாடியே பார்த்து கொண்டு இருக்கோம். ஸோ இப்போ ஈரானோட கையில கிடைச்சிருக்கிற இந்த இரண்டு பெரிய ஆயுதங்களும் ஈரானுக்கு ஒரு தொழில்நுட்ப பொக்கிஷம். இதை பிரிச்சு மேய்ஞ்சு அமெரிக்காவோட அடுத்த தலைமுறை ஆயுதங்களையே செயலிழக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஈரான் ரெடியாகிடுவார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த இரண்டு ஆயுதங்களும் ஈரானுக்கு கிடைச்ச வரப்பிரசாதமாக தான் பார்க்கப்படுது. கண்டிப்பாக ஈரான் இதனை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்தே தீருவார்கள். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. சரி, இப்போ இந்த ஆயுதங்கள் ஈரான் கைக்கு கிடைச்சதால அவங்களுக்கு என்னெல்லாம் லாபம் என்று கொஞ்சம் டீப்பா பார்ப்போம். இது ஒரு நாட்டோட இராணுவ பலம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்லை, இது ஒரு மிகப்பெரிய பவர் பொலிட்டிக்ஸ் என்று தான் சொல்லணும்.
அமெரிக்கா ஒரு புது ரக மிசைலையோ அல்லது குண்டையோ தயாரிக்கிறதுக்கு முன்னாடி பல வருஷம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஆயிரக்கணக்கான விஞ்ஞானிகள், பில்லியன் கணக்கான டாலர் செலவு, பல தோல்விகளுக்கு அப்புறம்தான் அந்த ஆயுதம் முழுமை பெறும் வெற்றிகரமாக சோதனை செய்து பார்க்கப்படும். இப்போ ஈரான் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எல்லா கஷ்டத்தையும் தவிர்த்துட்டு நேரடியாக இருக்கிற ரிசல்ட்ஸை மட்டும் எடுத்துக்க போகிறாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா, மற்றவங்க கஷ்டப்பட்டு போட்ட கணக்குக்கு இவங்க ஆன்சரை மட்டும் காப்பி அடிக்க போகிறாங்க. இதனால் ஈரானோட இராணுவ பட்ஜெட்டில் பல பில்லியன் டாலர் மிச்சமாகும் என்பதுதான் உண்மை. அதாவது இப்போ அமெரிக்கா பல முயற்சிகள், பல கஷ்டங்கள், பல பணத்தை செலவு செய்து, பல நாட்களை செலவு செய்து ஒரு மிசைலை கண்டுபிடிச்சு அதனுடைய ஃபைனலான வெற்றிகரமான அவுட்புட்டை கொண்டு வந்திருப்பார்கள். இப்போ ஈரான் என்ன செய்ய போறார்கள்? அமெரிக்காவோட அந்த வெற்றிகரமான அவுட்புட்டை எடுத்துக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டங்கள், செலவுகள், நிறைய நாட்கள் செலவு பண்ணியது, இதனைத்தையும் ஈரான் செய்ய தேவையில்லை. ஈஸியாகவே அந்த வெற்றிகரமான ரிசல்ட்ஸை மட்டும்தான் ஈரான் எடுக்க போறார்கள் ஒழிய அதற்கு பின்னாடி இருக்கிற கஷ்டங்கள் ஈரானுக்கு கிடைக்க போறதில்லை. இது ஈரானுக்கு ஒரு ஜாக்பாட் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. அதுதான் ஆன்டி மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம். ஒரு டொமகாக் மிசைல் எந்த ஃப்ரீக்குவென்சியில் அமெரிக்கா கூட பேசுதுன்னு தெரிஞ்சா ஈரான் அந்த ஃப்ரீக்குவென்சியை ஜாம் பண்ணிடுவார்கள். அந்த மிசைலோட ரேடார் சிக்னேச்சர் தெரிஞ்சா ஈரானோட ரேடார்களால் அதை ரொம்ப சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிட முடியும். இதனால அமெரிக்கா இனிமே ஈரானை அட்டாக் பண்ண நினைச்சா அவங்களோட ஆயுதங்கள் இலக்கை தொடுறதுக்கு முன்னாடியே சுட்டு வீழ்த்தப்படும். அமெரிக்காவோட ஆயுதம் இப்போ அவங்களுக்கு ஆபத்தா மாறுற ஒரு சூழ்நிலைக்கு வந்திருக்கு. ஆகவே இப்போ அமெரிக்காவோட மிசைல் கிடைச்சிருக்கிறபடியால் ஆன்டி மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஈரானால உருவாக்க முடியும். மூன்றாவதாக ஈரானுக்கு கிடைக்கிற லாபம், உலகளாவிய ஆயுத சந்தையில ஈரானோட வளர்ச்சி அதிகரிக்கும். ஈரான் இப்போ வெறும் ஆயுதங்களை வாங்குற நாடு மட்டும் இல்லை, அவங்க பெரிய பெரிய அளவில் ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கிற நாடாகவும் இருக்கிறாங்க. ரஷ்யா உக்ரைன் போரில் ஈரானோட ட்ரோன்கள் எவ்வளோ பெரிய வேலை செஞ்சு கொண்டு இருக்கு என்பதை நாங்களே கண் முன்னாடி பார்த்து கொண்டு இருக்கோம். இப்போ அமெரிக்காவோட டோமஹாக் டெக்னாலஜியை இவங்க காப்பி அடிச்சு அதை விட கம்மி விலையில மற்ற நாடுகளுக்கு விற்க ஆரம்பிச்ச அமெரிக்காவோட பிஸ்னஸ் பயங்கரமாக அடிவாங்க. அடுத்தது அமெரிக்காவோட GBU மிசைல்கள். இந்த மிசைல்களோட டெக்னாலஜி ஈரானுக்கு கிடைச்சால் இந்த டெக்னாலஜி அமெரிக்காவோட மிகப்பெரிய எதிரி நாடுகளாக இருக்கிற ரஷ்யா மற்றும் சீனாக்கு விற்பனை செய்து அதற்கு பதிலாக இந்த இரண்டு நாடுகள்கிட்ட இருந்து ஃபைட்டர் ஜெட், அட்வான்ஸான ஃபைட்டர் ஜெட்டுக்கான டெக்னாலஜி அல்லது ஃபைட்டர் ஜெட் அல்லது சேட்டலைட் டெக்னாலஜி ஈரான் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதற்கான டீலை பேசுவதற்கான ஒரு வாய்ப்பும் ஈரானுக்கு இப்போ கிடைச்சிருக்கு. நான்காவதா ஈரானுக்கு இருக்கிற லாபம் சைக்காலஜிக்கல் வார்ஃபேர். உலக நாடுகளுக்கு முன்னாடி ஈரான் தன்னை ஒரு வல்லரசு நாடாக காட்டிக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. அமெரிக்காவோட அதிநவீன ஆயுதங்களை எங்ககிட்ட செயலிழந்து கிடக்குதுன்னு சொல்லும்போது அது அமெரிக்காவோட பிம்பத்தை சர்வதேச அளவில் குறைக்கும். மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது மிடில் ஈஸ்ட் நாடுகள் இனிமே அமெரிக்காவை மட்டும் நம்பி இருக்காம ஈரானோட பலத்தையும் யோசிச்சு பார்க்க ஆரம்பிப்பாங்க. இப்படி சைக்காலஜிக்கல் வார்ஃபேரையும் ஈரானால செய்ய முடியும். கடைசியா ஈரானுக்கு கிடைக்கிற லாபம், அணுசக்தி நிலையங்களோட பாதுகாப்பை ஈரானால இன்க்ரீஸ் பண்ண முடியும்.
GBU-57 குண்டுகளை பற்றி ஈரான் படிக்கும்போது அந்த குண்டுகளால் எவ்வளவு ஆழம் வரைக்கும் ஓட்டை போட முடியும் என்பதை பற்றியும் ஈரான் துல்லியமாக தெரிஞ்சு கொள்வார்கள். இதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களோட அணுசக்தி நிலையங்களை அந்த ஆழத்துக்கும் அதிகமாக, அதாவது இந்த குண்டுகளால் தொடக்கூட முடியாத அளவுக்கு ஆழமாக இன்னும் பாதுகாப்பான இடத்துக்கு தங்களுடைய அணுசக்தி நிலையங்களை ஆழமாக மாற்றி பாதுகாப்பாக மாற்றுவார்கள். அதாவது அமெரிக்கா இப்போ அடித்தாலும் விழாத அளவுக்கு, அமெரிக்கா அடிக்கின்ற அடி அந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல விழாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பு கவசத்தை ஈரான் இதன் மூலம் உருவாக்க முடியும். இவ்வளவு நேரம் நாங்கள் ஈரான் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்வதன் மூலம் ஈரானுக்கு கிடைக்கின்ற லாபத்தை பற்றி பார்த்தோம். இப்போ இந்த மிசைல்கள் ஈரானோட கைக்கு போனதால அமெரிக்காவுக்கு என்ன பாதிப்பு என்பதை இப்போ பார்ப்போம். அமெரிக்காவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு மான பிரச்சனை மட்டுமில்லை, பாதுகாப்பு பிரச்சனையும் கூட. தங்களோட ரகசிய திட்டம் அம்பலமாயிடுச்சு என்று தெரிஞ்சா அமெரிக்கா இனிமே அவங்களோட எல்லா ஆயுத சிஸ்டத்தையும் மாற்றணும். அதுக்கு பல லட்சம் கோடி பணத்தை அவங்க செலவு செய்ய வேண்டி இருக்கும். இன்னும் ஒரு பக்கம் அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கிற நாடுகளுக்கு இது ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கும். அமெரிக்கா ஆயுதமே நம்ம கையில இருக்கு, அப்புறம் என்ன பயம் அப்படின்னு ஈரான் இன்னும் துணிச்சலா செயற்பட ஆரம்பிப்பாங்க. இப்ப நாங்க இந்த வீடியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இது உலக அரசியல்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அதாவது இப்ப அமெரிக்காவோட மிசைல்கள் ஈரானுக்கு கிடைச்சது, ஈரான் அதனை வச்சு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்வது உலக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அமெரிக்கா வீசின குண்டு வெடிக்கலைன்றது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்விதான். ஈரான் இப்போ அந்த தொழில்நுட்பத்தை வச்சு என்ன பண்ண போறாங்க என்பதுதான் இப்ப இருக்கிற மிகப்பெரிய ஒரு சஸ்பென்ஸ். ஒருவேளை ஈரான் சொந்தமா இதை விட பவர்ஃபுல்லான மிசைல்களை தயாரிச்சுட்டா அது மொத்த மிடில் ஈஸ்ட் பகுதியோட அதிகாரத்தை மொத்தமா மாத்திடும். ஈரான் இப்ப இருக்கிறதை விட இன்னுமே பவர்ஃபுல்லாக மாறிடுவார்கள். ஈரான் மீது கை வைக்கிறதுக்கே உலக நாடுகள் யோசிப்பார்கள். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சக்தியாக ஈரான் மாறிடுவார்கள். ஆகவே அமெரிக்காவோட ஆயுதங்கள் ஈரான் கையில கிடைச்சதை பற்றியும் அதனை ஈரான் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் செய்து இன்னும் அட்வான்ஸான ஆயுதங்கள் உருவாக்குவார்களா அல்லது ரஷ்யா சீனா போன்ற நாடுகளுக்கு அந்த ஆயுத டெக்னாலஜியை ஈரான் விற்பனை செய்வார்களா, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கொமெண்டில் சொல்லுங்க. ஆகவே இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்குமென்னு நம்புகிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். என்ன ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.